Hi bro.
நீங்கள் June fourteenth blood donors day, நீங்கள் இதுக்கு முன்னாடி பிளட் டொனேட் பண்ணிருக்கீங்களா?
ஆ ஆ ஒரு ரெண்டு மூணு டைம் பண்ணிக்கிறேன் ப்ரோ. இப்போ கூட பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன்.
ஸோ இது மாதிரி கொடுக்குறதால என்ன ந- ந- நன்மைகள்? இது எல்லாரும் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? சிலர் பயந்துக்கிறாங்க, நம்மகிட்ட ரத்தம் இருக்காதுன்னு சொல்லி கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறாங்க.
இல்லை. ஆ
ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லோரும் கொடுக்கணும் தானே. உனக்கு யூஸ் இல்லைன்னா மற்றவங்களுக்காக யூஸ் ஆகுதில்ல. நம்ம நம்ம பாடி எல்லாத்துக்குமே நம்ம கடைசியாக சாகும்போது கூட நம்ம கிட்னி எல்லாத்தையும் நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு செத்து போகலாம். நம்ம என்ன மண்ணுக்குள்ளே போச்சு மட்டும் என்ன பண்ண போகிறோம்? அந்த மாதிரி தானே இந்த ரத்தமும் மற்றவங்களுக்காக யூஸ் ஆகும்ல. யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு அது யூஸ் ஆகும்ல. அது கரெக்டாக இருக்குது.
நீங்கள் வந்து அஹ், என்ன குரூப் ப்ரோ? என்ன blood group?
B plus, B positive. Mostly இந்த பி பாசிட்டிவ் வந்து எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். பட் இந்த பிளட்டு கொடுத்து வே வேறு பிளட் அவங்க தருவாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா நடந்திருக்கு. அதனால பிரச்சனை. பிளட் டொனேட் பண்ணுங்கள், எல்லாருமே பிளட் டொனேட் பண்ணுங்கள். உங்கள் பிளட் டொனேட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பிளட்லாம் நிறையா ஊற ஆரம்பிக்கும். உங்களுக்கே புது ரத்தம் வந்து உங்களுக்கு வந்து பாய ஆரம்பிக்கும். ஆனால் கண்டிப்பாக எல்லோரும் பிளட் டொனேட் இன்றைக்கி பண்ணுங்கள்.